ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. என் மகள் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்துக்கு உணவளித்தோம். அது உங்களுக்கு ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. நான் பண்ருட்டியைச் சேர்ந்தவன். பண்ருட்டி பக்கத்தில் திருவதிகை என்னும் ஊரில் 20-25 வருடங்களாக ஒரு அண்ணன் அதை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நான் சின்ன வயதெல்லாம் பார்ப்பேன். இப்போது நான் ஒரு இடத்தில் வளர்ந்து நான் ஒரு மாஸ்டராகி இப்போது ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இந்த முதியோர் இல்லத்துக்கு நான் எப்பவும் உதவி செய்யணும். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து 10 மாதம் ஆகிறது. இப்போ தான் முதல் முதல் என் மகள் பிறந்தநாள் முன்னிட்டு நான் ஆசிரமத்துக்கு முதியோர் இல்லத்திற்கு செய்ய போகிறேன். இதுக்கப்புறம் அடிக்கடி தொடர்ந்து நான் செய்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இவங்க தான் என்னுடைய மகள் நஸ்ரியா. இவங்களுக்கு 11வது பிறந்த நாள். இப்போது இங்கே முதியோர் இல்லத்துக்கு நான் கேக் வெட்டி இந்த கேக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு இட்லி, ஒரு கேசரி, கேக்கு, ஒரு வடை கொடுக்குறேன். அவங்க திருப்தியாக சூப்பராக சாப்பிட்டாங்க. நான் வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி முதியோர் இல்லம், ஆசிரமம் இதில் அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக ஒரு தட்டு வச்சுருப்பாங்க. அதில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த இலையை வெட்டி அதில் வச்சு நம்ம முன்னாடி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கேக்கு வெட்டிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். வீடியோ கொஞ்சம் தொடர்ந்து லாங்காக பார்க்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். நிறைய உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மகாலட்சுமி தியாகராஜன் என்ற ஒரு அண்ணன், இவங்க தான், இவர் தான் இதை அவரு மனசார இதை வந்து ஒரு 20-25 வருஷமாக நடத்திட்டு வராராம். இவரை விட இங்கே பணியாற்றும் அந்த ஊழியர்கள் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் நமக்கு மனசு வேணும் இல்லையா? இன்னொருத்தவங்க அப்பா அம்மாவை நம்ம அப்பா அம்மாவை எடுத்து அவங்களுக்கு ஒரு பணி செஞ்சு அவங்களுக்கு எல்லாமே நம்ம வழிகாட்டியாக இருக்கிறது அவங்களுக்கு தான் நான் எப்போவுமே ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிப்பேன். அவங்களுக்கு போன உடனே என் வணக்கத்தை சொல்லிடுவேன். இந்த முதியோர் இல்லத்தில் 20லேருந்து 25 நபர்கள் இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக ஒரு கட்டில், ஒரு பாய் தனியாக கொடுத்து அவங்கவுங்க ஒரு அந்த தேவைக்கு ஏற்ப மாதிரி இடத்த செட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இதை ஒவ்வொரு ரூமாக ஒவ்வொரு கடைசி வரைக்கும் காமிக்கிறேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இங்கவே அதாவது நல்லா சமைச்சு தர மாதிரி ஒரு இடம் வச்சுருக்காங்க. என்னுடைய சப்ஸ்கிரைப் நண்பர்கள், நீங்கள் ஏதாவது யாருக்காவது செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆசிரமம் நம்பர் உங்களுக்கு நேராகவே தரேன். இல்லை இங்கேயே நேராக செஞ்சு கொடுக்கணாலும் நீங்கள் சொல்லுங்கள். இங்கே நான் உங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு உணவளிக்கிறேன். இப்போது நான் நிறைய ஒரு ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணம் ஃபங்க்ஷன்லாம் செய்யும் போது அவங்க கல்யாணம் பண்ணும்போது யாராவது ஏதோ ஒரு ஆசிரமத்துக்கு செய்யணும்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு மறுநாள் நான் போய் தனியாக செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. நிறையா செஞ்சுருக்கேன். இப்போ தான் நான் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட ஆரம்பிக்கணும். அப்புறம் யோசித்தேன், நமக்கு எப்போவுமே தொடர்ந்து ஒரு இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் இருந்துச்சுன்னா நமக்கு அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, நீங்கள் இங்கே செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் கேட்டு செய்யலான்னு இருக்கு. இந்த ஆசிரமம் பண்ருட்டி பக்கத்தில் திருவதிகை என்னும் ஊரில் மெயின் ரோட்லேயே இருக்குது. அம்மா முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இங்கே இதுதான் நான் சொன்ன சமைக்கிற இடம். இங்கேவே நம்ம இங்கே, ஏன்னா இவங்க 20-25 பேர் தான் இருக்காங்க. இங்கேயே வந்து ஏதோ இட்லி, ஏதோ ஒரு பிரியாணி, இல்லை உப்புமா, இதை மாதிரி செஞ்சு என்னால் முடிஞ்ச உதவிகள் தரலான்னு செய்யலான்னு சொல்லி நான் என் சேவை தொடர்ந்து இந்த முதியோர் இல்லத்துக்கு இருக்கும். என் மகள் கேக்கு வெட்டி என்னுடைய மனைவிக்கு அவங்க கேக்கு ஊட்டிட்டாங்க. இப்போது இங்கே இருக்கிற எல்லா தம்பி, என் கூட பணியாற்றும் எல்லாம் சின்ன பசங்க தான். இது என் அண்ணன் பிரகாஷ், இவங்க பெரியப்பா, அது அவங்க கேக்கு ஊட்டிட்டு என் தம்பி அப்பாஸு, அதுக்கப்புறம் என் கூட வேலை செய்யும் பசங்க எல்லாமே வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. வருங்காலங்களில் இவங்கெல்லாம் தனியாக செஞ்சு வீடியோ போடுவாங்க. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். வளர்ந்து வரும் மாஸ்டர், என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா எப்பயாவது உங்களுக்கு என் கூட வந்து இருந்து வேலை செஞ்சு கற்றுக்கணுன்னா நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் வாங்க, உங்களுக்கு கூட இருந்து ஃபிசிக்கலாக இதை இதை இப்படி தான் செய்யணும்னு சொல்லி தனியாக உங்களுக்குன்னு ஒரு வட்டா கொடுத்து நான் செய்ய சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி கற்றுக்கும் போது இன்னும் சீக்கிரமாக ஈஸியாக கற்றுப்பீங்க. அண்ணன் தான் தியாகராஜன், அண்ணன் தான் இந்த முதியோர் இல்லத்தை வழிநடத்துகிறார். இவர் தான் ஓனர். அண்ணன் கடைசியாக பேசுவார். கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ என் கூட சமையல் வேலை தொடர்ந்து செய்யும் வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் பாலகுரு, தவசி, ஹரி இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக எனக்காக சில இடத்தெல்லாம் ரொம்ப வேகமாக எந்த ஒரு இடம் சூழ்நிலை இருந்தாலும் வேலை செய்வாங்க. இங்கே பாப்பாவுக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டி இந்த மாதிரி ஒரு ஆசிரமத்துக்கு கொடுக்க போகிறேன்னு சொன்னேன். அண்ணன் நாங்களும் வரணும்னு சொல்லி வந்துட்டாங்க. இப்போது பாப்பா கேக்கு வெட்டிட்டு எல்லா பெரியவங்களுக்கும் அவங்க கையாலே ஒரு ஒரு பிளேட் எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களும் அதெல்லாம் வாங்கி பாப்பாவை வாழ்த்தி வணங்கி சாப்பிட்டாங்க. நான் எப்போவுமே நிறைய ஆசிரமத்தில் பார்க்குறேன். நம்ம அந்த அந்த ஃபங்க்ஷன் செய்கிற அந்த பாப்பா கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் அவங்க தொட்டு அந்த பேசும்போது அது ஒரு சந்தோஷம். அதை பார்க்கவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இங்கே இருக்கும் சில முதியவர்களுக்கு பசங்க இருக்கிறாங்களாம். அவங்களே கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டுட்டு பாதுகாப்பு காசு கொடுத்துட்டு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அவங்கெல்லாம் எந்த ஒரு மனநிலையில் இருப்பாங்கன்னு என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டம். அவங்க என் மகள் ஒருத்தத்தில் கொடுக்கும்போது அவங்களை தொட்டு ஆசீர்வதிக்கும் போது எனக்கு பார்க்க இன்னும் இன்னும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை ஒரு வேளை நான் கண்டிப்பாக இந்த முதியோர் இல்லத்துக்கு தொடர்ந்து செய்வேன் என்று உறுதி அளித்திருக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஒரு வேலை செய்யும்போது உங்களுக்காக, ஏன்னா எல்லார்கிட்டையும் காசு இருக்குது, நீங்கள் போய் செய்யுங்க அப்படின்னு சொல்ல வரலை. நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து ஏதோ வருஷத்தில் ஒரு முறையாச்சும் செய்யும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அவங்களும் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. இப்போது பாப்பா கேக் வெட்டி எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் அளவுக்கு கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே ஒரு அண்ணன், இவருக்கு கேக்கு ரொம்ப பிடிக்குமா, அவர் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு கேக்கு வாங்கி சாப்பிட்டாரு. அவரால் பேசவே முடியலை, இருந்தும் பாப்பாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். எங்கள் எல்லாருக்குமே கேக்கு கொடுத்துட்டு நாங்கள் இன்னும் உடம்பு ரொம்ப முடியாத உள்ளே இருக்கிறவங்களாம் அந்த தம்பிகள் கேக்கு வெட்டி கொடுத்துட்டு வந்தாங்க. இங்கே இந்த ஆசிரமத்தில் 5 ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கும் என்னால் ஏதாவது முடிந்தால் கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் செய்யணும் ஆசையாக இருக்குது. ஏன்னா அவர்கள் படுற கஷ்டங்களை சில நேரம் நம்ம கூட இருந்து பார்க்குறேன். அதுக்கு ஒரு மனசு வேணும். ஏன்னா இவங்களை பாதுகாக்க ஒரு குழந்தை மாதிரி இவங்களெல்லாம் ஒரு பாதுகாத்து அவங்க பணிவிடை செய்தது பெரிய மனசு கண்டிப்பாக வேணும். இப்போது பாப்பாவுக்கு எல்லாருக்கும் கேக்கை கொடுத்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யாரோ நபர் பார்த்து நீங்கள் ஏதாவது செய்யணுன்னா அந்த ஆசிரமத்தில் முதியோர் இல்லத்தோட நம்பர் நேராகவே இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நீங்கள் ஃபோன் போட்டு கூட நேராக செய்யலாம். உங்களால் முடிந்தால் செய்யுங்கள். நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். நமக்கு முடிந்தால் கண்டிப்பாக மனநிறைவாக இருந்தால் செய்யலாம். இப்போது என் கூட வந்த தம்பிகள், என் அண்ணன் எல்லாருமே அவங்களுக்கும் செஞ்சு கூடுதலாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். அங்கேவே உட்காந்து அவங்க கூடவே நாங்கள் சாப்பிட்டு ஒரு சந்தோஷம் அடைஞ்சோம். இப்போது அந்த வழிநடத்தும் ஓனர் உங்களுக்காக சின்னதாக பேச போகிறார்.
அம்மா அறக்கட்டளை முதியோர் இல்லம்னு திருவதியில் இருக்குது சார், பண்ருட்டியில். அங்கேருந்து இந்த முதியோர் இல்லத்துக்காக அது ஆரம்பித்து 22 வருஷங்கள் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போட்டு சிறப்பாக வயசானவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்ல விதமாக சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது சம்மந்தமாக அப்பப்போ எல்லோரும் வந்து சாப்பாடு போடுறது, ஏதாவது உணவளிக்கிறதுக்கு ஏதாவது பொருட்களை கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அதனால் இப்போ தொடர்ந்து நல்லா வளர்ச்சிக்காக நீங்களாம் வேண்டிக்கணும்னு சொல்லிக்கிறோம், கேட்டுக்கிறோம். அதோடு இல்லாமல் இப்போ பண்ருட்டி அண்ணா கிராமத்தில் உள்ள பி நஸ்ரியாவின் 11வது பிறந்த நாளுக்காக அவங்க அப்பா அம்மா வந்து ரம்யா பிரபாகரன் அவங்க சார்பாக வந்து இன்றைக்கி காலையில் சிறப்பான சிற்றுண்டி ஒன்று கொடுத்தாங்க. இனிப்பு வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினாங்க. அவங்கள வாழ்த்தி எல்லோரும் வாழ்த்துகிறோம். முதியோர் சார்பாக அவங்க நன்றி தெரிவித்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.